அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து குளிர்காலம், குளிர் அதிகமாக இருக்குது. எல்லாருக்குமே வந்து சளி பிடிக்குது, தலைவலி இருக்குது, இருமல் அதிகமாக இருக்குது, அப்புறம் வந்து மூக்கடைப்பு இருக்குது, வறட்டு இருமல் இருக்குது. இது எல்லாம் நமக்கு சரியாகணும் அப்படின்னா இந்த வழிமுறையை நாம் பின்பற்றினா நம்ம வந்து சுகமாக இருக்கலாம். அதுக்கு என்ன செய்யலாம்னா, முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஒரு கரண்டியை அதில் எடுத்து வச்சுருங்க. அந்த கரண்டி சூடானதும் அதில் வந்து ஒரு 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேன் சேர்த்துக்கோங்க. அந்த தேன் சேர்த்தோடனே கரண்டி சூடாக இருக்கிறதுனால அதுவும் சேர்ந்து சீக்கிரம் சூடாயிரும். ஒரு 2 நிமிஷம் அது அடுப்பில் இருக்கட்டும். அப்படி சூடானதும் அந்த நுரையை விட்டு வருது பாருங்கள், அந்த மாதிரி வந்த பின்னாடி நம்ம வந்து இந்த பதத்துக்கு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தேனோட நம்ம 2 பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகளை நீக்கக்கூடிய தன்மை உள்ள தூள் உப்பு, அது வந்து ஒரு சிட்டிகை அளவு நம்ம சேர்க்க போகிறோம். அது போக இருமலை நமக்கு குறைக்கக்கூடிய தன்மை மிக்க ஒரு மருந்து பொருள், அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு, இதில் வந்து ஒரு 3 மிளகு எடுத்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடக்கூடியவர்கள் ஒரு 5 மிளகு கூட எடுத்துக்கலாம். இந்த மிளகு வந்து இடி உரலில் போட்டு நல்லா இடித்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பவுடரையும் இந்த தூள் உப்பையும் நம்ம இந்த ஆற வச்சுருக்க தேன் கூட நம்ம சேர்க்க போகிறோம். அந்த தேனில் நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம இடித்து வச்சுருக்க அந்த மிளகு தூளை அதில் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக ஒரு சிட்டிகை அளவு தூள் உப்பு அந்த தேனோட நம்ம சேர்க்குறோம். இந்த 2 பொருளையும் அந்த தேனில் நல்லா கலக்கிற அளவுக்கு அந்த கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு டானிக் போல் நமக்கு ஒரு அந்த பதத்துக்கு இருக்கும். இருமல், வறட்டு இருமலாக இருக்கட்டும், நார்மலாக இருக்கக்கூடிய இருமலாக இருக்கட்டும், சளி தொல்லையாக இருக்கட்டும், மூக்கு ஒழுகுதலாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை நம்ம வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். இல்லை பகலில் என்னால் எடுத்துக்க முடியாது அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். உடல் சீராக இருக்கும். நன்றி, வணக்கம்.